நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மில்லட்டில் வச்சு ஒரு பிடிக்கொழுக்கட்டை சொல்லித்தரேன். இந்த மில்லட்டு பார்த்திங்கன்னா குதிரைவாலி. இதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஒரு மூணு நாலு நேரம் அலம்பிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் ஒரு ஒரு சுற்று தான் சுற்றணும், ரொம்ப சுற்றி மாவாயிடும். ஒரு சுற்றி சுற்றி ரவை மாதிரி உடச்சுன்னு இருக்கணும். உடச்சுன்னுட்டு இதுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு கப்பு போட்டிங்கன்னா ரெண்டு கப் தண்ணி. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தாலும் கொத்தமல்லி போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு இந்த கடுகு தாளிச்சதுக்கப்புறம் இந்த இதில் இந்த இதெல்லாம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்ல உப்பையும் போட்டு தண்ணி கொதி வரும்போது இந்த ரவையை போட்டு நல்லா கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையும் நம்ம பிடிச்சிட்டு ஆவியில் வந்து கிட்டத்தட்ட வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நமக்கு இட்லி எப்படி வேகுமோ அந்த நேரம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவுக்கு பண்ண உப்புமாவை வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரில், இந்த மாதிரி ஸ்டீமர் பாருங்கள், அடியில் ஒட்டையாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து தட்டோ இட்லி பாத்திரமோ எதில் வேணாலும் வேக வச்சுக்கலாம். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு வெந்த உடனே காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மில்லட் குதிரைவாளியோட பிடி கொழுக்கட்டை நல்லா அழகாக ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்குது, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. தொட்டுக்க வந்து நான் வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். நீங்கள் சாம்பார், நார்மல் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, என்ன மிளகா அப்படி எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவாளுக்கு கொடுங்க. ஒத்துன்றதுன்னா எல்லாருக்குமே இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டிஃபன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you, bye, take care.